Hi hello friends, இன்றைக்கி ரேஷன் கடையிலிருந்து வாங்கின துவரம் பருப்பு வச்சு தான் வந்து நான் சாம்பார் செஞ்சுருக்கிறேன். இந்த சாம்பார் வந்து ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குங்க, நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். அதே போல் குயிக்காகவும் வந்து இந்த சாம்பார் வந்து செஞ்சிடலாம். இட்லி, சப்பாத்தி, பூரி, தோசைக்கு வந்து இந்த சாம்பார் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஒரு டம்ளர் பருப்பு எடுத்து நல்லா கழுகிட்டு அதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட ஒரு சிட்டிகை வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு முருங்கைக்காய் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். இருபதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி நம்பர் சின்ன வெங்காயம் உரித்து கழுகி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் வந்து இந்த பருப்போடு வந்து சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய், சின்ன வெங்காயம் இது ரெண்டுமே சேர்த்ததுக்கு அப்புறமா தான் வந்து நான் ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுருக்கிறேன். பருப்பு வந்து கொதித்து ஒரே ஒரு கொதி வரும்போதே வந்து நான் வந்து அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணி வச்சுருக்கிறேன். பருப்பு வந்து சீக்கிரம் வெந்துடும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து ஸ்லோ பண்ணி வச்சுருக்கிறேன். பருப்பும் காய்கறியும் வந்து ஸ்லோவிலே வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே சாம்பாருக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். கடை அடுப்பில் வச்சு கடை காஞ்சிருச்சு. வரமல்லி, மிளகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, அரிசி, வெந்தயம், வரமிளகா இது எல்லாமே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு எல்லாமே வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த பொருட்கள் எல்லாமே வந்து ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றி நான் இந்த மாதிரியான நைஸான பவுடராக வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பவுடர் வந்து சாம்பார் இறக்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் சேர்க்கணும். அதனால் இதை வந்து நான் ஓரமாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ தாளிக்கிறதுக்காக அதே கடாயை அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு, வெந்தயம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா எண்ணெயில் வதங்கி வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி பழம் அதையும் வந்து இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் வெந்து வர டைமில் ஒரு ஒன்றையிலிருந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து கடையில் வாங்கி வச்சுருக்கிற சாம்பார் தூள் தான். எங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டாலே போதும். ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன், அந்த காரமே சரியாக இருக்கும். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க வந்து ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். புளி கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன்லேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா வெந்து வரணுங்கிறதுக்காக நான் சுடுதண்ணி வந்து ஒரு அரை டே டம்ளர் வந்து ஊற்றிருக்கிறேன். அதோட உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். கொதித்து நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மசாலா வந்து பருப்போடு வந்து சேர்த்துக்கலாம். ஸ்லோவிலே வந்து பருப்பும் காயும் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்குது. இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற மசாலா வந்து இந்த பருப்போடு வந்து சேர்த்துடலாம். மசாலா எல்லாமே வந்து நல்லா வெந்து வர்றதுக்காக ஒரு பத்து நிமிஷம் வந்து கொதிக்க விட்டுக்கிறேன்.
பத்து நிமிஷம் கழித்து வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா பவுடர், அந்த பவுடரில் வந்து நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். பவுடர் சேர்த்ததுக்கு அப்புறமா சாம்பாரும் இந்த பவுடரும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுடுதண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் வந்து ஊற்றி இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு அரிசி எல்லாம் சேர்த்து அரைச்சனால இந்த பவுடர் வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கெட்டியாகும். அதனால தான் இந்த சுடுதண்ணி வந்து நான் சேர்த்துருக்கிறேன். சுடுதண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழை வந்து சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா குழம்பு வந்து நல்லா கொதித்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. பருப்பு ஸ்லோ பண்ணி வேக வச்சனால தான் வந்து நல்லா கூழ் மாதிரி ஆகாமல் கரெக்டான சாம்பார் பதத்துக்கு வந்து பருப்பு வந்திருக்குது. அதே போல் காய்கறியும் வந்து நல்லா வெந்திருக்கு. நான் இன்னொரு பாத்திரத்துக்கு வந்து இந்த சாம்பாரை வந்து மாற்றிக்கிறேன். ரேஷன் பருப்பு வச்சு டிஃபன் சாம்பார் வந்து நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் செஞ்ச ரேஷன் பருப்பு முருங்கைக்காய் சாம்பார் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய MRNC Family சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.